ක්‍රීඩාව ගැන කිව්වා, දැන් ක්‍රිකට් ක්‍රීඩාව ගැන ගොඩක් කතා බහක් වෙලා තියෙනවා. ඔබතුමා මේ ක්‍රීඩා අමාත්‍යවරයා විදියට මොනවා හරි කටයුතු ඉදිරියේදී කරන්න බලාපොරොත්තු?
නෑ, මාත් ක්‍රිකට් ගහන්න බලාපොරොත්තු.
இல்லை, நானும் கிரிக்கெட் விளையாட எதிர்பார்க்கின்றேன். விளையாட்டுத்துறை அமைச்சராக நான் என்ன செய்கின்றேன் என கேட்கின்றீர்கள்.
කරන්න බෑ. මං හිතනවා අපි හැමදාම දිනනකොට නැත්නම් පරදිනකොට ඇමතිවරයාටත් ඉලක්ක කරගෙන කරන්නේ.
போட்டியில் தோற்றால் நான் என்ன செய்ய முடியும்? அப்படியென்றால் நான் கிரிக்கெட் விளையாடத்தான் போக வேண்டும். அதனை செய்ய முடியாது. போட்டியில் வெல்லும் போது ஒரு முறையையும், போட்டியில் தோல்வியை தழுவும் போது அமைச்சரையும் எப்போதும் குறிவைக்கின்றோம் என நினைக்கின்றேன்.
මං හිතනවා මේක ප්‍රතිඵලයක් වෙලා තියෙන්නේ අවුරුදු 8 තිස්සේ ඇදීගෙන ආපු ප්‍රශ්නයක්. ප්‍රශ්නෙට විසඳෙන්න නම් දීර්ඝ කාලීන සැලසුමක් ඕනේ.
பல வருடங்களாக இழுபறி நிலையில் உள்ள பிரச்சனை என்றே நான் நினைக்கின்றேன்.
අපි බාරගද්දිත් ශ්‍රී ලංකා ක්‍රිකට් ආයතනය තහනම් කරලා.
இந்த பிரச்சனையை நிவர்த்திப்பதாயின் நீண்டகால திட்டம் தேவை.
තහනම් වීම තුළ මේ වගේම රටේ ආර්ථික ප්‍රශ්නත් තිබුණ පහුගිය කාලේ තිබුණු වාතාවරණයත් එක්ක ක්‍රීඩකයෝ, ක්‍රීඩා සංගම්, ඒ වගේම ක්‍රීඩා සංයුක්ත හැමදේම අච්චාරු වෙලා අවුල් ජාලයක් වෙලා තිබුණා.
நாங்கள் பொறுப்பேற்கும் போது இலங்கை கிரிக்கெட் நிறுவனம் தடை செய்யப்பட்டிருந்தது. அந்த நிலையில் நாட்டின் பொருளாதார சிக்கல்களுடன் கடந்த காலத்தில் நாட்டில் நிலவிய சூழல், வீரர்கள், விளையாட்டுக் கழகங்கள், விளையாட்டு அமைப்பு என அனைத்தும் ஊறுகாய் போன்று குளறுபடியாகியிருந்தன.
මේවා ටික හදාගන්න ඕනේ. මේක හදාගන්න හරි ලොකු වැඩසටහනක් පාලනයක් පහුගිය දවසේ අපි ගැන දීර්ඝ කාලීන, මම හිතනවා මධ්‍ය කාලීන, දීර්ඝ කාලීන සහ කෙටි කාලීන කියන වැඩ පිළිවෙල තුනකට යා යුතුයි.
எனவே இந்த விடயங்கள் சீர் செய்யப்பட வேண்டும். எனவே இதனை சரியான திட்டமாக, கட்டுப்பாடாக மாற்ற நாம் சில நாட்களில் நீண்டகால, நடுத்தரகால, குறுங்கால என 3 திட்டங்களுக்கு செல்ல வேண்டும்.
බොහොම ඉක්මනින් මේ ටික හරියට මම හිතනවා ඊගාව දවසක් විතර නම් දැන්වත් කරන්න ඕනේ. මොකද අමර අපිට දැන් සැලසෙන දෙසින්දු ඇදුවෙත් 20 28 දිනන්න.
இவை விரைவில் சரியாகிவிடும்.
ඒ නැත්නම් 20 28ම දිනන්න ඕනේ.
அடுத்த உலக கிண்ணத்தை வெல்வதென்றால் அதனை இப்போதே செய்ய வேண்டும் என நினைக்கின்றேன்.
වගේ අපේ විශ්වාස 20 වගේ හෙට දවසේදී ගහලා ඔක්කොම කරන්න ඕනේ.
வெற்றி பெற தயாராகுவோம் என்ற பாடலை உருவாக்கியதும் T20 தொடரில் வெற்றி பெறுவதற்கு என்பது எனக்கு தெரியும்.
නවසීලන්තෙ මෙච්චර හොඳ කණ්ඩායමක් අන්න ඒගොල්ලෝ පරදිනවා. ඒගොල්ලෝ ඒගොල්ලන් ගෙදර යනවා. ඉතින් මං දන්නේ නැහැ නවසීලන්තේ සෝෂල් මීඩියා වල කියනවාද කියලා ගංගා උඹලත් වරෙන් අම්මා කියලා කියනවාද කියලා.
இது நூடுல்ஸ் போல போராடி நாளை எல்லாவற்றையும் வெல்ல வேண்டும் என்று நம் மக்கள் விரும்புகின்றனர்.
ඒ නිසා අපි මෙහෙම වරෙන් අම්මා කියලා පොඩ්ඩක් නවසීලන්තේ කණ්ඩායම ඩේවිඩ් කොහොමද සලකන්නේ කියලා පොඩ්ඩක් බලා ගන්න.
நியூசிலாந்து ஒரு நல்ல அணி, அவர்களும் தோற்றனர், அவர்களும் வீட்டுக்கு போகின்றார்கள். அப்படியாயின் நியூசிலாந்தில் சமூக வலைத்தளங்களும் இவ்வாறு விமர்சிக்கின்றனவா என்று எனக்கு தெரியவில்லை.
මොකද අපේ ලංකාවේ
ஒவ்வொரு முறையும் நியூசிலாந்து அணியை அவர்கள் எவ்வாறு நடத்துகின்றார்கள் என்பதை பாருங்கள். ஏனென்றால் ஒரு சிறு விளையாட்டை கூட விளையாடாவிட்டாலும் எந்த ஒரு விளையாட்டையும் விளையாட்டு வீரர்களது தனிப்பட்ட விடயத்தையும் பேசுவதை நம் இலங்கை மக்கள் விரும்புகின்றார்கள்.
බෝලයක්වත් ගැහුවේ නැති වුණාට ඕනම ක්‍රීඩාවක් ඕනම කෙනෙක්ගේ පෞද්ගලික දේ ගැන කතා කරන්න හරි ආසයි.
அதுவே இலங்கை இந்த அளவு பின்னடைய காரணமாக அமைந்துள்ளது.
ඒක තමයි ලංකාවට කෙලවලා තියෙන්නේ.